வணக்கம், நான் உங்கள் B K K in life design with B K K. இன்று ஒரு அழகான செய்தியோடு உங்களை சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி. சென்னையில் செம மழை நேற்று நைட்டில், அது அதுவும் டி நகரில் நாங்கள் எல்லாம் ரொம்ப நல்லவங்க, அதனால் நிறையவே மழை, புரிஞ்சுதுங்களா? மழை பேஞ்சு பேஞ்சு என் வீடு ரொம்ப பழைய, அறுபது வருஷம் பழசு. அதனால் நல்ல சீலிங்லேருந்து தண்ணி கூட ஒழுகிடும். நாங்கள் அங்கங்கே பக்கெட் வச்சு குடிசை வாசிகள் மாதிரி அப்படியே உட்காந்து தண்ணியை பார்த்துட்ருப்போம். இது இதுவும் ஒரு என்ஜாயபிள் தான். இதுவும் maybe I asked universe, யூனிவர்ஸை கேட்டேன், யூனிவர்ஸ் மழை வேணும்னா வீட்டுக்குள்ளேயே பிச்சுக்கிட்டு மழையை கொடுத்துட்டுது. ஓகேங்களா? இப்போ புதிதாக நம்ம டாப்பிக்கு வருவோம். நாம் சும்மா இருக்கும்போது மனசில் ஓட வேண்டிய எண்ணங்கள். செல்வம் என் வாழ்வில் அருவி போல் கொட்டுகிறது. எங்கும் நிறைந்த பரபிரம்மம் யாரு? கடவுள், பிரபஞ்சம் எனக்கு மன அமைதியும் சந்தோஷத்தையும் தருகிறது. நான் கண்ட கனவு அனைத்தும் நிறைவேறுகிறது. என்னை சுற்றி சாந்தி நிலவுகிறது, அமைதியாக இருக்கிறது. நிறைய அன்றாட வாழ்க்கையில் நிறைய சின்ன சின்ன விஷயங்கள் நமக்கு நடந்து கொண்டே இருக்கும். நல்ல விஷயமா, ஒரு நல்ல காலையில் பூ போல் இருந்த இட்லி, பூ கொண்டு வந்து கொடுத்த யாரோ, நேற்று ஈவினிங் நமக்கு வீட்டுக்கு யாரோ விசிட்டை வந்து கொஞ்சம் பழம், ஸ்வீட்ஸு, பூவெல்லாம் கொடுத்துட்டு போனது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும்போது எல்லாத்தையும் அப்ரிஷியேட் பண்ணணும். எல்லாத்தையும் ஏன் அப்ரிஷியேட் பண்ணணும் அப்படின்னா, அதுலேருந்து தான் அடுத்தது வரும். நீங்கள் சந்தோஷப்படப்பட நீங்கள் அதை தான் விரும்புகிறீங்கன்னு சொல்லி இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுத்து விடும். எனவே சின்ன சின்ன விஷயங்கள் உங்களை சுற்றி நடக்கிறத சந்தோஷப்பட்டு வரவேற்றுக் கொள்ளுங்கள். வேண்டாத விஷயங்கள், எண்ணங்கள் கட்டத்தை அப்படியே தூக்கி எரிஞ்சிடுங்க. வேண்டாம், அது உங்களுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. கஷ்டமாக இருக்கும் செய்யறது, இருந்தாலும் நீங்கள் அதை செய்யணும். இந்த பழம் கொண்டு வந்து கொடுக்கறது, பூ கொண்டு வந்து கொடுக்கறது, நல்ல விஷயங்கள் சொல்கிறது, பக்கத்து வீட்டிலேருந்து ஒரு ஸ்வீட் பண்ணி உங்களுக்கு ஒரு சின்ன கிண்ணத்தில் கொடுக்கறது, இதெல்லாம் மிக மிக நல்ல அறிகுறி. என்ன அறிகுறினா, உங்கள் வாழ்க்கை செல்வ வளத்தால் நிறைந்திருக்கும், நிறைய நிறைய விஷயங்கள் நல்லது நடக்க போகுது அப்படின்றதுக்கான அறிகுறி. புரிஞ்சுதா? அதை நீங்கள் அப்படித்தான் நினைக்கணும். சின்ன குருவி வந்து உங்கள் வீட்டில் நாலு அரிசி மணி ஏதோ போட்டு வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, அதை வந்து சாப்பிட்டு போச்சுன்னா கூட அது பிரபஞ்சத்தின் அறிகுறி, உங்கள் வீட்டில் நல்லது நடக்கும். ஏன்னா நீங்கள் தானம் பண்ணிருக்கீங்க. ச உலகத்திலே மிக சிறந்த தானம் அன்னதானமும் கல்வி தானமும். அதுதான் டீச்சருக்கு உயர்ந்த நிலை. மாதா பிதா குரு அப்புறம் தான் தெய்வமே. ஆசிரியரை பற்றி அதுதான் எப்போவுமே சொல்வார்கள். அது அதனால் நீங்கள் பண்ண அந்த சின்ன தானம் அது மகிழ்ந்து ஏற்றுக்கொண்டது கூட ஒரு அறிகுறி. ஒரு குருவி வந்து எடுத்தோம் நீங்கள் சந்தோஷப்பட்டீங்கன்னா நிறைய குருவி வரும், நிறைய விஷயங்கள் நடக்கும். பிரபஞ்சம் உனக்கு இது பிடிக்குதா, நான் இதையே செய்கிறேன். நிறைய பேர் வீட்டில் கிளி வருது, நம்ம வீட்டில் கூட கிளி வந்துகிட்டே இருக்கும், நிறைய கிளி வந்துட்டு இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அப்படி கிளி வரும் பட்சத்தில் என்ன விஷயம் நினச்சிக்கணுன்னா, நாம் விரும்பினதை ஆண்டவர் நமக்கு அப்படியே கொண்டு கொடுத்து கொண்டிருக்கிறார். கொடுத்து கொண்ட மேலும் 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 அந்த பறவையெல்லாம் வந்து சாப்பிடும்போது இந்த வீட்டுக்கு நல்லது, உங்களுக்கு நல்லது. அவங்க பேசிக்கிறாங்க இல்லையா, கிச்சி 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 கிச்சின்னு, அந்த பேசுறதெல்லாம் ஒரு விதமான வாழ்த்து அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கணும். இதுதான் செல்வத்தின் வாழ்க்கையின் உங்களுக்கு நன்மை நடக்கிறது என்பதின் அறிகுறி. இன்னொன்று என்னென்னா நினச்சிக்கணும், நான் உயர உயரப் போகிறேன், இப்போது இருந்ததை விட நாளைக்கு ஒரு படி மேல், அடுத்த நாள் அதுக்கு அடுத்த படி மேல் அப்படின்னு ஒவ்வொரு படியாக ஒவ்வொரு படியாக நீங்கள் வாழ்க்கையில் உயர்ந்ததை நீங்கள் நினைத்து சந்தோஷப்பட வேண்டும். மனசில் நினைக்கிற அத்தனை நல்ல விஷயங்களும் பிரபஞ்சத்தோட ஒத்திசைவு, that is சிங்க்ர சிங்க்ரனைஸ் அப்படிம்பாங்க, அதோடு சேர்ந்து அதோடு இணைந்து அதை நீங்கள் கொண்டு போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்படி இணைந்து கொண்டு போகும் பட்சத்தில் அது வந்து பிரபஞ்சத்தை அடைந்து விடும். அடையும் போது அங்கிருந்து உங்களுக்கு என்ன வரும்? நீங்கள் கேட்ட விரும்பிய அத்தனை விஷயங்களும் உங்களை தேடி வரும். நீங்கள் போகும்போது பாதி வழியிலே நீங்களும் நீங்கள் விரும்பின விஷயம் மீட் பண்ணிப்பீங்க, சேர்ந்துப்பீங்க. புரிஞ்சுதா? இந்த இடத்துல என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, ரெண்டு மூணு நல்ல விஷயங்கள் நடந்ததாக எல்லாரும் ஃபோன் பண்ணி சொன்னாங்க. நாலு பேர் ஃபோன் பண்ணாங்க. ஒன்று, ஒருத்தருக்கு குழந்தை உண்டை. நான் ப்ரேயர் பண்ணதுனால நான் சொன்னதுனால இல்லை, நான் சொன்னதை அவங்க நம்பி செஞ்சாங்க, அதனால் இது நடந்தது. நான் இதுக்கு காரணமே கிடையாது. நான் ஒரு கருவி மாத்திரம்தான், நான் காரணகர்த்தாவே கிடையாது. காரணகர்த்தா இந்த கடவுள், இந்த பிரபஞ்சம்தான், நான் கிடையாது. எனவே நான் சொன்ன உடனே ஒரு ஆறு மாதமாக அவங்ககிட்ட பேசியிருக்காங்க. நாங்கள் அதுக்குள்ளே உணவு, அது சம்மந்தப்பட்ட விஷயம் இதெல்லாம் நான் அவங்களுக்கு சொல்லிகிட்டே இருந்தேன். இந்த மாதிரி பண்ணுங்கள், இந்த மாதிரி ப்ரேயர் பண்ணுங்கள், குலதெய்வம் கூப்பிடுங்க, இதை பண்ணு, நிறைய விஷயம் சொல்லியிருந்தேன். இப்போ வந்து அவங்க என்கிட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி என் மருமக அறுபது நாள் ஆச்சு முழுகாமல் இருக்காம்மா, ரொம்ப நன்றி. நான் நன்றி சொல்ல வேண்டியது ஆண்டவருக்கு. அதே மாதிரி இன்னொரு அம்மா என்கிட்ட பேசினாங்க. சிங்கப்பூரில் யாரோ எக்ஸாம் எழுதி எழுதி ரெண்டு தரம் ஃபெயில் ஆகிட்டாங்க. அவங்க என்னை கேட்கக்கூட இல்லை, நான் சொன்ன என் வீடியோ பார்க்க சொல்லிவிட்டு அதே மாதிரி எழுதுறா தம்பின்னா மூணாவது தரம் பாஸ் ஆகி அவருக்கு வேலையும் கிடச்சி விட்டது,
ஒரு த்ரீ ஃபிஃப்டீன் த்ரீ தேர்ட்டிக்கு பண்ணுறேன் நான் உங்களுக்கு.
வேலை கிடச்சிச்சு. அடுத்தது என்ன அப்படின்னா, ஒரு திருமண தடை நான் செய்யலை, ஆனால் வந்து ஒரு திருமணம் நடக்கவிருந்தது, அது தவறான திருமணம், that girl is not a suitable girl அப்படின்னு நம்ம சொன்னேன். நீங்கள் வந்து கல்யாணம் நிறுத்திரு அப்படின்னா வேண்டக்கூடாது. வேண்டுவது தான், என் மகனுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை அமைத்து கொடு அப்படின்னு வேண்டுங்கன்னு. அதுவும் நல்லபடியாக முடிஞ்சுது அப்படின்னு சொன்னாங்க. இன்னொருத்தர் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க, அம்மா ரொம்ப அர்ஜென்ட்டாக அந்த காசு தேவைப்பட்டது, நான் நீங்கள் சொன்ன மாதிரி ஆயிரம் முறை எழுதினேன், நான் ஆயிரமாவது முறை எழுதி முடிக்கிறதுக்குள்ளேயே எனக்கு தேவைப்பட்ட காசு எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷங்க. நீங்கள் நம்புங்க, என்னை இல்லை பிரபஞ்சத்தை நம்புங்கள், கடவுளை நம்புங்கள், நல்ல எண்ணங்களையே வைத்துக்கொள்ளுங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, யாராவது உங்களை தொந்தரவு பண்ணிட்டாங்கன்னா அவங்கள பழி வாங்கணும்னு போ பழி வாங்குறது அதெல்லாம் பண்ணுறது நம்மளுடைய வேலையே கிடையாது. கடவுள் அதற்காக காத்திருக்கிறார். யார் யாருக்கு என்ன விதமான பனிஷ்மெண்ட் கொடுக்கணும்னு அவருக்கு தான் தெரியும், நமக்கு தெரியாது. யார் யாருக்கு என்ன, உன்னுடைய கர்மா, உன்னுடைய விதி, நீ இந்த அவமானங்களையும் அசிங்கங்களையும் நீ பட்டுக்கொண்டாய். ஆனால் அதை தவிர்த்து நமக்கு இதை தான் சொல்லலாம், நான் இவர்களை மன்னித்து விட்டேன். Let them not exist in your life. அவங்க உங்கள் வாழ்க்கையிலே வேண்டாங்க. தப்பு செஞ்சவங்க, உங்களை கொடுமைப்படுத்தினவங்க, உங்களை வருத்தப்பட வச்சவங்க உங்கள் வாழ்க்கையிலே வேண்டவே வேண்டாம் அப்படின்னு ஒதுக்கி வச்சாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரிலாம் தெளிவு பண்ணி கோபம், வெறுப்பு, பயம், பழிவாங்கும் குணம், பொறாமை, இது அத்தனையுமே நீக்கின நீங்கள் கண்டிப்பாக வெற்றியாளர் தான். கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிறதெல்லாம் கிடைக்கும். நினைக்கிறதெல்லாம் கிடைக்க ஒரே விஷயம் மன தூய்மை. புரிஞ்சுதா? மன தூய்மை ரொம்ப முக்கியமாக வேணும். அதை கிளியர் பண்ணிட்டோம்னா, ஏன்னா ஏற்கனவே ஒரு டம்ளரில் வச்சுக்கோங்களேன், அதில் இதை போட்டு அதை போட்டு அதை போட்டு போனால் தண்ணி போடுறதுக்கு கொஞ்சம் தான் எடுக்கும். அந்த குப்பையெல்லாம் கொட்டிட்டு சுத்தமாக கழுவி வச்சு தண்ணி பிடிச்சிங்கன்னா டம்ளர் ஃபுல்லாக தண்ணி வரும். அதுதான் கடவுளின் அருளும் பிரபஞ்சத்தின் ஆசையும். நீங்கள் காலியாக வைத்திருக்கும் பாத்திரத்தில் தான் அந்த நீர் விழும். அன்பு என்கிற நீர், நீங்கள் வேண்டும் என்கின்ற சந்தோஷங்கள், உங்களுக்கு வேண்டும் என்கின்ற பொருள் எல்லாமே உங்கள் மனமான காலியான இடத்திற்குத்தான் அது வரும். எதிர்மறையான எண்ணங்கள் இடத்திற்கு அது வரவே வராது. நல்லா நினைவு வச்சுக்கோங்க. யாரை பற்றி கவலைப்படாதீங்க. உங்கள் வாழ்க்கை ஒரே ஒரு தரம் தான் வாழப்போகிறோம். நமக்கு தெரிஞ்சு மறுபிறவி இருக்கா இல்லையான்னு நமக்கு தெரியவே தெரியாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் அதை அழகாக அமைதியாக ஒவ்வொரு மணியும் ஒவ்வொரு வினாடியும் என்ஜாய் பண்ணுங்க. சந்தோஷமாக இருங்க. புரிஞ்சுதா? இவங்க அவங்க அவங்க காசிப்பு, இவங்க இப்படி சொல்லிட்டாங்க, ஊர் என்ன சொல்லும், ஊரை பற்றி கவலைப்படாதீங்க. ஊரா வந்து உங்கள் கஷ்டத்தை தீர்க்க போகுது. ஜனங்களை பற்றி, ரிலேட்டிவ் பற்றி கவலைப்படாதீங்க. அவங்க வந்து உங்கள் கஷ்டத்துக்கு நிற்க போகிறதில்ல. கஷ்டத்துக்கு நின்னாலும் ரெண்டு அட்வைஸ் கேட்டுக்கலாம். எதுவுமே இல்லாதவங்களை பற்றி நாம் ஏன் கவலைப்படணும்?
உங்களுடைய பயமும் கவலையும் இறைவனிடம் சரணடைய செய்யுங்கள். நம்பிக்கை, குறிக்கோள், இலக்கு, அதுதான் ஃபவுண்டேஷன். உங்களுடைய கற்பனா சக்தியின், உங்களுடைய மேனிஃபெஸ்டேஷனுக்கு ஃபுல்லாக அஸ்திவாரமே உங்கள் நம்பிக்கையும் உங்கள் குறிக்கோளும் தான். புரிஞ்சுதா? வேறு எதுவுமே கிடையாது. அந்த நம்பிக்கையும் குறிக்கோளும் நீங்கள் பண்ணால் அந்த திட்டம் சர்வ வல்லமை படைத்த ஆண்டவரின் டிவைன் டைமிங், தெய்வீக நேரத்திற்கு ஏற்றபடி உங்களுக்கு இன்றைக்கி நினச்சி நாளைக்கு நடக்கும். சில பேருக்கு நடந்துடும். ஏன் சில பேருக்கு திடீர்னு நடக்குது, சொன்னதெல்லாம் நடக்குதுன்னா, அவங்க ஆழ்ந்த நம்பிக்கை, அவங்க பண்ணுற ப்ரேயர், அந்த எமோஷன் க்ரியேட் பண்ணது, அதோட வேகம், அந்த உணர்ச்சி எல்லாமே சேர்ந்து அதை சீக்கிரம் வர வச்சிடும். சில பேருக்கு நடு நடு, எனக்கு கூட கொஞ்சம் ப்ரேயர் பண்ணிகிட்டே இருக்கும்போது நடு நடு ஆ இந்த கால் அட்டன் பண்ணணும், அதை செய்யணும், இதை டைப் அடிக்கணும் அப்படின்னு மேய போகும். இந்த மேய போகிற புத்தி இருந்தால் நமக்கு அது உடனடியாக வரும். It will take time. It will ஒரு ப்ரேயர் ஆரம்பித்தா முடிகிற விட்டு அதை பற்றியே தான் நீங்கள் எழுதணும், அதை பற்றியே தான் சிந்தனையாக இருக்கணும். அப்படி இருக்கும் பட்சத்தில் தான் உங்களிடம் அது வரும். குறிக்கோள் கடிவாளம் கட்டின குதிரை போல், அதை மாத்திரம் எனக்கு பத்து லட்சம் வேணும், என் மகன் திருமணம் நடக்க வேண்டும், என் வீடு வேண்டும், எனக்கு இடம் வேண்டும், எனக்கு வேலை கிடைக்க வேண்டும், பதவி உயர்வு கிடைக்க வேண்டும், பரீட்சையில் பாஸ் ஆக, இப்படியே அதை மாத்திரம்தான் அப்படியே ஃபோக்கஸ் பண்ணி நீங்கள் பண்ணுங்க. புரிஞ்சுதா? வேறு எதுவும் இதில் மாற்றம் கிடையாது. நீங்கள் பண்ண வேண்டியது நம்பிக்கையோடு குறிக்கோளை நோக்கி நகர்ந்து செல்லுங்கள், வேகமாக செல்லுங்கள், அதிவேகமாகவும் செல்லுங்கள். இந்த தெய்வீக திட்டமும் டைமிங்கும் மனம் திறந்து வெயிட் பண்ணி ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏற்றுக்கொள்ளும்போது இந்த அருள் இருக்கே, அந்த அருள் பெரும் ஒளியாக, என்ன இருட்டாக இருந்தால் கூட அந்த இடத்துல பயங்கர வெளிச்சமாக அது உங்களை நம்பி, உங்களை உங்களை சூழ்ந்து உங்களை நம்பி இருக்கும் அத்தனை விஷ நீங்கள் நீங்கள் நம்பி இருக்கும் அத்தனை விஷயங்களும் உங்களை நோக்கி வரும்படி செய்யும். வாருங்கள் என்று வரவேறுங்கள். என்ன கேட்குறீங்க? என்ன கேட்டாலும் நடக்கும். பத்து ரூபாயும் நடக்கும், பத்து கோடியும் நடக்கும், கல்யாணமும் நடக்கும், அதுக்கு அடுத்த நிலையில் குழந்தையும் பிறக்கும், வேலையும் கிடைக்கும், பதவி உயர்வும் கிடைக்கும், வீடும் கிடைக்கும், கூட மாட மாளிகையாகவும் உங்கள் வீடு இருக்கும். இப்படி பல விஷயங்களை மேன்மேல், ஏன்னா இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. பிரபஞ்சத்துக்கும் கடவுளுக்கும் எதுவுமே இன்ஃபினைட், அளவிட முடியாத செல்வம் இங்கே பறந்து கிடக்கிறது. நீ தேர்ந்தெடுத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். நீங்கள் வந்து நான் எனக்கு இது போதும்னா அது போதும், இன்னும் வேணும், உணர்ச்சியை கொண்டு வா, எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவை கிரியேட் பண்ணு, ஆழ் மனதுக்கு அனுப்பு, காத்திருக்கிறது. இந்த நிமிஷம் நீங்கள் எனக்கு இது வேணும் அப்படின்னு நினச்ச உடனே அந்த பொருள், அந்த விஷயம் அங்கே குவாண்டம் அந்த அண்ட சராச்சரத்தில் உண்டாகி விடுகிறது. இந்த வான வெளியில் எங்கேன்னு தெரியல, குவாண்டம் சொல்கிறாங்க. குவாண்டத்தில் அந்த இடத்துல அது உருவா நினச்ச உடனே அது உருவாகிடுது. இப்போ அடுத்தது உங்கள் வேலை என்னென்னா, சரியான உணர்வுகளை கொண்டு அந்த அலைவரிசையை உண்டாக்கி அந்த அலைவரிசையை அதை நோக்கி செலுத்த வேண்டியது தான். எங்கே போச்சுன்னா ஆழ் மனதுக்குள்ளே போயிடும். ஆழ் மனதுக்குள்ளே போச்சுன்னா பிரபஞ்சத்தை நோக்கி திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன். இது எப்படி பண்ணுறதம்மான்னு நான் பல முறை எல்லாரும் கேட்டாங்க. இதுதான் விஷயம். எது வேணும்னாலும் நீங்கள் நினச்ச உடனே அது ரெடி ஆயிடுச்சு. You have to pick up. நீ தான் சரியான வண்டி அனுப்பி சரியான டிரைவர் போட்டு கூட போய் கூட்டிகிட்டு வரணும். தானாக உங்கள்கிட்ட ஓடி வராது. அது என்ன? Drive your brain with your heart feeling, magnetic to electro. அந்த ஃபீலிங்கோடு நீங்கள் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த உணர்ச்சியை ஊட்டி ஒத்திசைவாக்கி பண்ணிகிட்டே இருக்கும்போது கண்டிப்பாக அந்த பொருள் உங்களுடையது. நினைக்கிறது எல்லாமே நடக்கும், எல்லாருக்கும் நடக்கும், எனக்கும் நடக்கும், உங்களுக்கும் நடக்கும், அடுத்தவங்களுக்கு நடக்கும். குடிசையிலிருந்து கோபுர வாசலில் எப்படி எல்லாரும் போகிறாங்க? நிறைய பேர். ஒரு ஜொமாட்டோ சாதாரண குடும்பத்தை சேர்ந்த குழந்தை குழந்தைகள் செய்தது. அந்த மாதிரி பல விஷயம், ஜெப்டோ, நிறைய விஷயங்கள் வாழ்க்கையில் நம்ம அன்றாடம் செய்கின்ற. அமேசான் சின்ன விஷயமாக ஆரம்பித்து பெருசாக. ஆப்பிள் அவருடைய கார் ஷெட்டில் ஆரம்பித்தது தான் ஆப்பிள். இன்றைக்கு ஆப்பிள் வைத்துக்கொள்வது ஒரு பெருமையாகவே கருதுகிறோம். அந்த மாதிரி தான் வாழ்க்கையில் எல்லாருக்குமே சின்ன லெவல்லேருந்து பெரிய லெவலுக்கு போனவங்க தான். முகே முகேஷ் அம்பானியோட அப்பா திருபாய் அம்பானி அவர்கள் துணியை மூட்டை தூக்கி விட்டிருக்கிறார்கள். இன்று எத்தனையோ ஆயிரம் கோடிக்கு அதிபதி அந்த குடும்பம். அவங்களால முடியும்னா அவங்களால முடியும். You can be a Mukesh Ambani, you can be Adani, you can be the prime minister of India. எதுவானாலும் நீங்கள் நினச்சது நடக்கும்ப்பா. நீ சரியாக நினைக்கணும், உணர்வு பூர்வமாக நினைக்கணும், சந்தோஷமாக நினைக்கணும், கிடைச்சதுன்னு சந்தோஷப்படணும். கிடைத்து விட்டது எனக்கு அப்படின்னு நீங்கள் ஆல்ரெடி நினைக்கிறீங்க இல்லையா? வேணும் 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 இல்லை, கிடைச்சிச்சு கிடைச்சிச்சு கிடைச்சிச்சு, எனக்கு கிடைத்து விட்டது, நான் கேட்டது கிடைத்து விட்டது, இந்த விஷயம் கிடைத்து விட்டது. ஆனால் எனக்கு கிடைத்து விட்டதுன்னா அதோட உணர்ச்சி என்ன உணர்ச்சி? இது கிடைச்சா நான் என்னெல்லாம் பண்ணுவேன், என்னெல்லாம் எனக்கு நடக்கும், என்னெல்லாம் சந்தோஷங்கள் அப்படின்னு சொல்லி நீ நினைக்கணும். இதில் இன்னொரு விஷயம் இருக்குது. லா ஆஃப் அட்ராக்ஷனில் ஒரே விதமாக நான் நினைத்தால் அந்த விதமான விஷயம் நமக்கு வரும். என்ன விஷயம்? அதான் இருக்கிற நமக்கு வேணுங்கிற ஒரு விஷயம் அங்கே ஆல்ரெடி இருக்குது. அதை நாம் நினைக்கிற மாதிரி அதை எடுத்துகிட்டு வர முடியும். அதே விஷயம் நமக்கு திரும்ப வந்துவிடும். தெய்வீக நேரத்தில் நம்பிக்கை வையுங்கள்.
உங்களை எது எதுவோ அது உங்களை தேடி வரும். இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம வந்து ஒரு நாள் பல விஷயங்கள் நமக்கு நடக்குது. இந்த மனசும் இந்த மூளையும் ரொம்ப காயப்பட்டது. சில டைம் எனக்கு வந்து தலை வந்து இப்படி மசாஜ் பண்ணுவார், ஹேர் கட் பண்ணும்போது. அந்த மசாஜ் பண்ணும்போது எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியாக இந்த இடம்லாம் வலிக்கும், ரணமாக மொட்டை அடிப்பேன் சில நேரம். அப்போ வந்து அந்த பார்பர் ஷோ என்னம்மா மேடு பள்ளமாக இருக்குன்னா அதெல்லாம் உள்பட்ட காயம் வெளியில் தெரியுது, ரத்தம்லாம் வராது. அந்த மூளை காயப்பட்டிருக்கும் பல அதிர்ச்சியினால், பல வேண்டாத ஃபீலிங்கினால், அழுகையினால், மன வருத்தத்தால். அதே தான் இதயமும் காயப்பட்டிருக்கிறது. அந்த இதயமும் மூளையும் காயப்படுவதை படுவதை எப்படி நாம் சரி பண்ணுறோம் அப்படின்னா, தினம் ஒரு பத்து நிமிஷம், பத்தே நிமிஷம் எதுவுமே கேட்காதீங்க. கண்ணை மூடி மூச்சை இழுத்து மூச்சை விட்டு சந்தோஷப்பட்டு I am peaceful, I am happy and peaceful. அது மாத்திரம் நான் மன அமைதியுடன் சந்தோஷத்துடன் இருக்கிறேன். அது மாத்திரம் பத்து நிமிஷம் கேட்காதீங்க. இது வேணும் அது வேணும் அது வேணும் அது வேணும் அப்புறம் பார்த்துப்போமே. இப்போ செய்ய வேண்டியது ஒரே விஷயம், நான் மன அமைதியுடன் சந்தோஷத்துடன் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லி அப்படி தினம் ஒரு பத்து நிமிஷம் பண்ணால் இருபத்தோரு நாள்லேயே உங்களுக்கு தெரிஞ்சிடும். இது ரொம்ப ஹீலர். அப்புறம் அந்த மெடிடேஷனை உங்களால் விட முடியாது. புரிஞ்சுதா? அப்படி நீங்கள் எந்த நேரத்தில் வேணால் உங்களுக்கு சௌகரியமான நேரத்தில் பண்ணுங்கள். ஆனால் ரெண்டு வேளை இருக்குது. ஒன்று பிரம்ம முகூர்த்தம், அடுத்தது அபிஜித் நேரம். அபிஜித் நேரம் வந்து eleven forty five to twelve twenty அந்த டைம். ஏதாவது ஒரு டைமில் நீங்கள் பண்ணிங்கன்னா இங்கே வந்து ஒரு மாதிரி வந்து இறங்கும், ஒரு ரேஸ் மாதிரி உச்சத்தலையில் அப்படியே இறங்கும். இறங்குனாலே உங்களுக்கு அந்த மேலேருந்து அந்த கிரணம் உங்கள் மேலே படுது, இந்த வானத்தில் இருக்க கிரணம் உங்கள் மேலே படுது, நல்ல அலைவரிசை உங்களுள் வருகிறது என்ற உணர்வீர்கள். இந்த மாதிரி தான் நீங்கள் மனக்காயத்தையும் தலைக்காய மூளைக்காயத்தையும் சரி சரியாக பண்ண முடியும். இது எப்படி காயம் கண்டுபிடிக்கிறதுனா, இந்த தலையை பிடிக்கும். இதையும் பொறுத்து மட்டும் நம்ம ஒரு பெருமூச்சு விடுவோம். அந்த பெருமூச்சு ஒரு விசும்பலோடு வரும், அப்படி தோணும். அதுதான் மனசு காயப்பட்டிருக்கு. ஸோ இதெல்லாம் எப்படி போக்குறது உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். நீங்கள் அதுபடியே நல்லபடியாக செய்யுங்க. எல்லாருக்குமே எல்லாம் நடக்கும், நடக்காமல் போகிறதுக்கு சான்ஸ் இல்லை. நீ சரியாக நினைக்கணும், சரியாக பார்க்கணும். கண்டிப்பாக ஒருத்தர் வந்து என்கிட்ட சொன்னாங்க, என் பொண்ணு கல்யாணம், என் பொண்ணு கல்யாணம் நடந்து விட்டது, என் பொண்ணுக்கு அப்படின்னு நான் சொல்லிகிட்டே இருக்கேம்மா. அப்படி இல்லைம்மா, புக்கில் எழுதணும், புக்கில் எழுதணும், தியானத்தில் கொண்டுறணும், காட்சிப்படுத்தணும். கல்யாணம் எப்படி செய்ய போகிறீங்க, எந்த இடத்துல வச்சு செய்ய போகிறீங்க, மாப்பிள்ளை எப்படி இருக்கணும், அந்த மாதிரி அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் எண்ணி நீங்கள் செய்யணும். மனக்காயத்தையும் தலைக்காயத்தையும் முதல்ல போக்கிக் கொள்ளுங்கள்.
All is well, all is well. புரிஞ்சுதா? அதை நீங்கள் லயன் கிங்கில் ஒரு பாட்டு வரும், அக்வானா மட்டாடா அப்படின்னு வரும். குழந்தையா இருக்கும் என் பசங்கள்லாம் சொல்லும், everything is well. So everything will be well in your life also. நீங்களும் நல்லபடியாக வாழ்க்கை, தரமான வாழ்க்கை, சுதந்திரமான வாழ்க்கை, அன்பான வாழ்க்கை, செல்வ செழிப்பு மிக்க வாழ்க்கை பெறுவீர்கள் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன்.